And your mission starts in 3, 2, 1 and go. Come on. வாங்க Pooja. Okay, almost neck and neck போறாங்க. பூஜா ஒரு லீட் எடுத்திருக்காங்க.
இங்க போன உடனே பூஜா வந்து ஸ்டார்ட் டேக்கிங் the lead. அவ லீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டா.
நான் இப்படி புஷ் பண்ணேன், அது இது அந்த பாக்ஸ் இப்படி போனப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த வெயிட்னால அந்த பாக்ஸ் திரும்பி இப்படி தூக்கும். ஸோ இப்படி தூக்கி போட்டு தூக்கி போட்டு it became really easy.
செம்ம டெக்னிக் பூஜா. அந்த கீழே விழும்போது அதே மொமெண்டமோட அடுத்த ரோல் பண்றாங்க. அது செம்ம டெக்னிக், நல்ல ஐடியா. இனியா அந்த ஐடியா நீங்களும் யூஸ் பண்ணலாம். சூப்பர். ஓகே, பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. ஈஸியா யார் வேணாலும் எங்க வேணாலும் லீட் பண்ணலாம். ஓகே, பூஜா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வாங்க பூஜா, வாங்க வாங்க. Come on Iniya, just a few seconds behind. Okay, Pooja போறாங்க, ஹேமர் நோக்கி போறாங்க.
One more.
Come on Iniya, come on Iniya, எங்க வேணாலும் லீட் எடுக்கலாம், வாங்க. இன்னும் ஹேமர் பிரேக் பண்ண டாஸ்க் இருக்கு. அதுல எல்லாரும் அதிகமா டைம் யூஸ் பண்ணிருக்காங்க. வாங்க வாங்க வாங்க.
Just don't lose hope. அப்படியே போயிட்டே இரு.
ஃப்ரண்ட்ல தூக்கி போடுங்க. வாங்க வாங்க, அங்க இருந்து குதிக்கலாம் if you need to.
என்னோட கால்ல வந்து ஸ்ட்ரென்த்தே இருக்குல்ல எனக்கு. அங்க ஜம்ப் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஒரு மாதிரி க்ரால் பண்ணிட்டு போயிட்டேன்.
இங்கதான் உங்க ஐடியா ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யூஸ் ஆகும். எனர்ஜி சேவும் பண்ணணும், அட் the same time ரொம்ப ப்ரிசிஷனோட அடிக்கணும். And be careful most of all. ஷார்ப்பான பிளேட் உங்க பாடியில பட்டாம பாருங்க, பவுன்ஸ் ஆகும். It will hit your leg or hand, bounce ஆகும். Be careful. And ஒரே பாயிண்ட் எய்ம் பண்ணீங்கன்னா சீக்கிரமா முடிப்பீங்க பூஜா.
ஸ்டாப் பண்ணாம ஜஸ்ட் ஸ்ட்ரென்த் போனா போகுதுன்ட்டு அடிச்சிட்டே இருந்தேன் நான் ஹேமர் எடுத்து.
ஒரே பாயிண்ட், ஏன்னா அதை கீழே ரோப் நீங்க கட் பண்ணணும். பார்த்து பார்த்து நீங்க ரோப் கட் பண்றதுக்கு ஒரு சின்ன போர்ஷன் போதும். ஒரு சின்ன போர்ஷன் கட் பண்ணாலே it's good enough. ஒரு ப்ரிசிஷனோட அடிங்க. சூப்பர்.
ஒரே பாயிண்ட் ஏம் பண்ணுங்க. மறுபடியும் சொன்னேன், பவுன்ஸ் ரீபவுன்ஸ்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடிபடலாம். கேர்ஃபுல்லா இருங்க. ஓகே, வந்துருச்சு. கமான், சாவி எடுத்துட்டு போங்க. வாங்க இனியா, நீங்க ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பிஹைண்ட் தான். இனி டயர் லெவல் இருக்கு, அங்கே கூட கேட்ச் அப் பண்ணலாம். இங்க என்ன ஸ்ட்ராட்டஜினா கண்டுபிடிங்க பூஜா. ஓவர் கான்பிடண்டா இருக்காதீங்க. இங்க தான் மேக்ஸிமம் மிஸ்டேக் பண்ணிருக்காங்க எல்லாரும்.
Take a pose.
Iniya, நல்லா பண்றீங்க.
Switch the pose.
டயர்ல லீட் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மறுபடியும் கான்பிடண்டா இருங்க.
Continuously.
இனியா ஒரே பாயிண்ட் எய்ம் பண்ணுங்க. ரோப் மட்டும் கட் பண்ணா போதும். டைம் சேவ் பண்ணுங்க. ப்ரிசிஷனா அடிக்கணும். சாவி கடிச்சிருச்சு பூஜா. இனியாக்கு சாவி கடிச்சிருச்சு. She's one step only behind. ஆமா, மிஸ்டேக் பண்ணாதீங்க. Don't lose time. Centre நோக்கி போங்க. Center of the rope, center of the tyre. Excellent Pooja. இதே மோமெண்ட்டா மிஸ்டேக் பண்ணாதீங்க. Come on Iniya, catch up. ஈஸியா கேட்ச் அப் பண்ணலாம். ஓகே பூஜா, டெக்னிக் புரிஞ்சிருக்கும். Don't lose balance. இல்ல சென்டர் நோக்கி போங்க. பூஜா வந்து காலோட விரல்களால ரோப் கிரிப் பண்றா. That's good strategy. Iniya வந்து ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினர், ஸோ கண்டிப்பா கோர் ஸ்ட்ரென்த் இருக்கும். அது இதுக்கு டாஸ்க் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வாவ், ஆல்மோஸ்ட் பூஜா எங்க வந்துட்டாங்க.
Pooja, don't
ஓ பூஜா, மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டீங்க, அவ்வளவுதான்.
balance it.
ஒரு செகண்ட் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம், முடிச்சுடலாம். ஒரு நல்ல லீட்ல இருக்கீங்க நீங்க. சூப்பர் லீட்ல இருக்கீங்க. வாங்க இனியா, விட்டுறாதீங்க, வாங்க.
நான் அப்பதான் ஸ்டார்ட் பண்ண போவேன். அந்த டைம் அவங்க அந்த ஃபேன் போடாங்க. ஸோ காற்று கலர்லாம் வர ஆரம்பிச்சது. I know அந்த முடிஞ்சது, ஸோ போகிறது வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டேன்.
So it is unbelievable. எல்லா ஃபுல் கோர் ஸ்ட்ரென்த் போட்டு நான் இந்த டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டேன். I am very proud of myself.
Congratulations girls, ரொம்ப சரியான ஒரு போட்டி. நீங்க ரெண்டு பிளேயரும் நல்ல கான்டெஸ்டன்ஸ், ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ்னு தெரியும். ஆனால் this was something else. And ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு பில்டப் கொடுத்துருந்தேன், அந்த ஒரு விட்ட கணக்கு இருந்தது.
கடன் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது.
கடன் ஜாஸ்தி ஆயிட்டு போதா? சரி, அடுத்த மிஷன்ல பார்க்கலாம். பூஜா, ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணேன், பிகினிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அந்த எனர்ஜி அப்படியே டிராப் ஆகாம போச்சு.
நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் பிஃபோர் the task.
ஓகே,
இனியாக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது, அவங்க பண்ணிடுவாங்கன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். லாஸ்ட் டாஸ்கில் வந்து நான் ரொம்ப பேடாக பர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ I was
அத மனசுல there.
லிட்ரலி Depression மாதிரி ஒரு லூசர்ன்ற ஃபீலிங் வந்துருச்சு எனக்கு. என்ன சொல்கிறது, I was very sad. என் பேர் வரலையே எனக்கு. I was என் தலை கீழவே இருந்துச்சு. I didn't want to see anybody. எனக்கு ஒரு மாதிரி சேட் ஃபீலிங் வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு ஆமாம், really really that is very true.
ஸோ வெற்றி அவ்வளோ முக்கியம் உங்களுக்கு. Winning is so important.
So என்னன்னா எனக்கு I don't want to be a loser, அவ்வளோதான். பட் then நான் ரொம்ப டிஃபிகல்ட், ரொம்ப பயந்துட்டேன். இனியா தான் எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தாங்க. She said you're a biker, you know how to move bikes and all. அதனால somewhere I forgot all my past, நான் பெயின் மறந்துட்டேன். But one thing that was in my mind, last task நீ பர்ஃபார்ம் பண்ணல, இப்போ பண்ணோம். Because every time girls வந்து who is the strongest competitor அது இதுன்னு கேட்கும் போது என் பேரே வருதில்லை. But I want to be a tough competitor to everyone.
So great Pooja, மனசுல இருக்கிறத எல்லாமே கொட்டி தீட்டுட்டீங்க.
இப்போ நான் தான் மாட்டிக்கிட்டேன்.
இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து நீங்க ஃபெயிலியர் ரொம்ப பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அதை சக்சஸா மாத்திருக்கீங்க.
ஆமாம், ஆனால் நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
Okay, well done Pooja.